Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 29. கமிஷனர் அலுவலகத்தில் கமிஷனரின் முன்பு நின்றிருந்தான் இன்பரசன். அவர் அவனிடம் கோபத்தில் கத்திக்கொண்டு இருக்க அவனோ டேபிளில் ஒரு கையை ஊன்றி மற்றொரு கையால் டேபிள் வைட்டை சுழற்றியவாறு அதனை பார்த்து கொண்டு இருந்தான். டேய் என்று அதட்டினார் அவர். அவன் சாவதானமாக நிமிர்ந்து அவர் முகத்தை பார்த்தான். எங்கடா அவன்? தேடிக்கிட்டு இருக்கேன். எவனாச்சும் காதுல பூ வச்சவன் இருப்பான், அவன்கிட்ட போய் இப்படி சொல்லு. இவனோட கஸ்டடியில இருந்தவன் தப்பிச்சு போனானாம், அதையும் இவனால கண்டுபிடிக்க முடியலையாம். என்கிட்ட இந்த கதையெல்லாம் வேண்டாம். அவன் பதில் சொல்லவில்லை. மீண்டும் டேபிள் வெயிட்டை தான் பார்த்து கொண்டு இருந்தான். இங்க பாரு இன்பா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. முதல்ல அவனை கொண்டு வந்து ஸ்டேஷன்ல வை. கண்டிப்பா சார், அவன் கிடைச்சதும் முதல்ல அவனை ஸ்டேஷனுக்கு தான் கொண்டு வந்து வைப்பேன். அவர் கோபம் தலைக்கு ஏறியது. என்னை பார்த்தா எப்படி முட்டாள் மாதிரி தெரியுதா? நிமிர்ந்த அவர் முகத்தை பார்த்தவன் இல்லை சார் என்று விட்டு மீண்டும் குனிந்து கொண்டான். தன் கோபத்தை மதிக்காமல் தன்னை கிண்டல் செய்யும் அவன் மேல் அவருக்கு கோபம் உச்சத்தை தொட அருகில் இருந்த புத்தகத்தை எடுத்து அவன் மேல் எறிந்தார். தலையை நிமிராமலேயே சட்டென்று லாவகமாக அதனை பிடித்தான் இன்பரசன். அவர் இதழில் சிறு புன்னகை அரும்பியது. ஏண்டா இப்படி பண்ற? என்னால சமாளிக்க முடியலடா. போலீஸ்காரங்களை அடிச்சிருக்கான், கண்டிப்பா தண்டனை உண்டு. பாத்துக்கலாம் சார். இன்பா, எதுக்கு இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிற? இதனால நீயும் தான் பாதிக்கப்பட போற. இப்பொழுது அவர் முகத்தை ஆழ்ந்து பார்த்தான். இப்படி பார்த்தா எல்லாம் சரியா போயிடுமா? அவனை கொண்டு வந்து ஒப்படைக்கலனா சஸ்பென்ஷன் கிடைக்கும், உனக்கு தெரியாதா? கேஸ் கோர்ட்டுக்கு வர்ற அன்னைக்கு அவன் அங்க இருப்பான், போதுமா? சரிடா, இருந்தாலும் உனக்கு என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, என்ன டிரான்ஸ்ஃபர் தானே என்றான் அசால்ட்டாக. பெருமூச்சு ஒன்றை விடுத்தார் கமிஷனர். சரி, என்னோட சொந்த ஊருக்கு போடுங்க. டேய், நான் என்ன டிராவல் ஏஜென்சியா வச்சிருக்கேன் நீ கேட்குற ஊருக்கு அனுப்ப? தப்பு பண்ற எத்தனையோ பெரிய மனுஷங்களை எதிர்க்க முடியாம அவங்களுக்கு உங்க பவரை யூஸ் பண்றீங்க இல்ல, எனக்காக யூஸ் பண்ண முடியாதா? அதிகாரமாக அவன் கேட்க அவர் முகம் கனிந்து அவனை பார்த்தார். சரி, ட்ரை பண்றேன். ஆமா, என்ன திடீர்னு சொந்த ஊர் பக்கம்? எல்லாரும் ரிட்டையர் ஆகிற சமயத்துல தான் சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்பாங்க. அவன் பதில் சொல்லவில்லை. பேசிடாதடா, வாயை திறந்து பேசிடாத என்றார் கோபமாக. வேற ஏதாச்சும் கேட்கணுமா? நான் கிளம்பவா? வேலை இருக்கு. அவனை முறைத்தார். எதுக்கு இப்போ முறைக்கிறீங்க? என்ன அங்கேயேவா விட்டுட போறீங்க? திரும்பவும் எங்கேயாச்சும் பிரச்சனை ஆச்சுன்னா அங்கே தூக்கி போட தானே போறீங்க என்றான் அலட்சியமாக. அப்பப்பா, சாருக்கு விருப்பமே இல்லாம தான் அந்த மாதிரி இடத்துல போடுறோம் பாரு, நீயே தானடா கேட்டு வாங்குற, அப்புறம் என்ன என்றார் கடுப்போடு.
அவனோ அதனை கொண்டு கொள்ளாமல் அவருக்கு சல்யூட் வைத்து, I will take a leave sir என்றான். இதுக்கொன்னும் குறைச்சல் இல்லை என்று அவர் முணுமுணுக்க அது காதில் விழுந்தும் விழாதது போல் அவர் அறையை விட்டு வெளியில் வந்தான் இன்பரசன். தன் ஜீப்பின் அருகில் வர டிரைவர் வண்டியை ஸ்டார்ட் செய்து தயாரானார். அப்போது பார்த்திபன் தன்னுடைய பைக்கில் இன்பாவின் அருகில் வந்து நின்றான். இன்பா அவனை பார்க்க அவனோ முகத்தை பார்க்காமல், சார் நீங்க கேட்ட டீட்டெயில்ஸ் என்று தன் கையில் இருந்த ஃபைலை அவனிடம் நீட்டினான். அதில் அவன் கோபம் புரிந்து மெல்லிய புன்னகை ஒன்று இன்பாவின் இதழில் அரும்பியது. ஒரு கையால் ஃபைலை வாங்கி கொண்டவன் மற்றொரு கையை நீட்டி, பைக் சாவி கொடு என்றான். எதுவும் பேசாமல் அமைதியாக அந்த கையில் சாவியை வைத்தான் பார்த்திபன். டிரைவரிடம் அந்த சாவியை நீட்டி, அண்ணே பைக்கை ஸ்டேஷன்ல விட்டுட்டு நீங்க அங்கேயே வெயிட் பண்ணுங்க, நாங்க வரோம் என்றான். அவரும் சரி என்று தலையசைத்து விட்டு சாவியை வாங்கி கொண்டு பார்த்திபனின் பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். வண்டி எடு என்றான் பார்த்திபனிடம். அவன் எதுவும் பேசாமல் சென்று வண்டியில் அமர்ந்தான். கணேசனோட ஃபேக்டரிக்கு போ என்று விட்டு அவன் அருகில் அமர்ந்து கொண்டான் இன்பரசன். வழியில் அவன் ஏதேனும் பேசுவான் என்று பார்க்க அவன் அமைதியாகவே வந்தான். இப்போ என்னடா கோபம் உனக்கு? அவன் அதட்ட பார்த்திபன் பதில் சொல்லவில்லை. ஆனாலும் விடாமல் தன் குரலை சமன்படுத்தி கொண்டு கேட்டான். எப்போ நிச்சயதார்த்தம்? நாளன்னைக்கு. ம், அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ். நல்லா புத்திசாலி பொண்ணாதான் உன்னோட அப்பா அம்மா பார்த்துருக்காங்க. உடனே பார்த்திபனின் முகம் மலர்ந்தது. திரும்பி இன்பரசனின் முகத்தை ஒருமுறை பார்த்துவிட்டு சந்தோஷமாக திரும்பிக் கொண்டான். உன் வருங்கால பொண்டாட்டியை பாராட்டினதுக்கு இப்படித்தான் அப்பட்டமா சந்தோஷத்தை காட்டுவியா? அவன் சின்னதாக சிரித்தான். Thanks sir. எதுக்குடா thanks என்று கேட்டு அவன் தோளில் செல்லமாக அடித்தான். நான் கேட்க வேண்டியதை டைரக்டா உங்ககிட்ட கேட்கணும்னு நீங்க வேணும்னா எதிர்பார்க்கலாம். ஆனா எனக்கான பதிலை நீங்க டைரக்டா சொல்லணும்னு எதிர்பார்க்க மாட்டேன். இன்டைரக்டா சொன்னா கூட புரிஞ்சுக்குவேன். உரக்க சிரித்தான் இன்பரசன். அப்போது பார்த்திபனின் செல்போன் ஒலிக்க எடுத்து பார்த்தான். நிஷாந்தி தான் அழைத்திருந்தாள். அழைப்பை துண்டித்தான் பார்த்திபன். ஏண்டா பேசு. இல்லை சார், டிரைவிங்ல வேண்டாம், நான் அப்புறமா பேசிக்கிறேன். அதை அட்டன் பண்ணி சொல்லிடலாம் இல்ல? கட் பண்ணா புரிஞ்சுக்குவா சார். பாரா என்று சொல்லி மீண்டும் சிரித்தான். அதற்குள் கணேசனின் ஃபேக்டரி வந்துவிட கேட்டிற்குள் ஜீப் நுழைந்தது. பார்த்தி இங்கே இரு என்று சொல்லிவிட்டு இன்பரசன் மட்டும் உள்ளே சென்றான். ஜீப்பில் இருந்து இறங்கி அதில் சாய்ந்து நின்ற பார்த்திபன் நிஷாவை அழைத்தான். என்ன சார் ஃப்ரீ ஆகிட்டீங்களா? ம், கொஞ்ச நேரம் ஃப்ரீ. சொல்லு, எதுக்கு கூப்பிட்ட? உங்க அக்கா கால் பண்ணியிருந்தாங்க. என்ன விஷயம்? நிச்சயதார்த்தத்துக்கு ரெண்டு பேரும் மோதிரம் மாத்திக்கணுமாம். அதுக்கு என்ன? எனக்கு பிடிச்ச மாதிரி மோதிரம் வாங்கிக்க சொன்னாங்க. வாங்கிக்கோ. அது எனக்கு தெரியாதா? வேற என்ன? அப்பா இன்னைக்கு ஈவினிங் போய் வாங்கிட்டு வரலாம்னு சொன்னார். சரி, எனக்காக ஒரு 10 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா?
10 நிமிஷம் செலவு பண்ணி நான் டக்குன்னு வந்துடுற அளவுக்கு எந்த கடைக்குமா போக போறீங்க? இந்த கிண்டல் தானே வேணான்றது. அப்புறம் என்ன? எனக்கு பிடிச்சதில் செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன். நீங்கள் பார்த்து சொல்லுங்க எது நல்லா இருக்குன்னு, அது போதும். சிரித்தான் பார்த்திபன். சரி ஓகே, அப்போ நான் வச்சிடவா? இரு, நான் உனக்கு ஒரு thanks சொல்லணும். எதுக்கு? நேற்று உன்னோட சந்தேகம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவள் இதழில் புன்னகை அரும்பியது. எப்படி தெரியும்? சாரே சொன்னாரா? இல்லை, டைரக்டாக சொல்லலை. பட் நீ ரொம்ப புத்திசாலியாக இருக்கேன்னு சொன்னாரு. அப்போ நீ கெஸ் பண்ணது கரெக்டுன்னு தானே அர்த்தம். அதான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எதுக்கு நான் புத்திசாலியாக இருக்கேன்னா? ஏய் என்று சொல்லி செல்லமாக மிரட்டியவன், சார மாதிரியே நீயும் என்னை நோண்டி பார்க்குறியா என்றான். சிரித்தாள் அவள். உனக்கு தெரியாதா ஏன் ஹாப்பியாக இருக்கேன்னு? ம் தெரியும். குழலி சேஃப், அதுதானே? ம். அப்போ உங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்கு எனக்கு எதுவும் இல்லையா? அதுதான் thanks சொன்னனே. அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது? சரி, வேற என்ன வேணும்? சிறிது நேரம் யோசித்தாள். நீங்களே யோசிச்சு நான் சந்தோஷப்படுற மாதிரி ஏதாச்சும் செய்யுங்க. சரி பார்க்கலாம். அப்போ வச்சிடவா? எதுக்கு இப்போ அவசரப்படுற? பேஷன்ஸ் இருக்காங்களா? அதெல்லாம் இல்லை, எப்பவும் நீங்கள் தான் சட்டுன்னு வச்சிடுவீங்க. பேசலாம்னு ஆசையோடு இருக்கும்போது நீங்கள் கட் பண்ணுறது எனக்கு கஷ்டமாக இருக்கும். அதான் நானே போதும் அப்படின்னு கட் பண்ணுறேன். பார்த்திபன் அமைதியாக இருந்தான். ஹலோ பார்த்தி, என்ன ஆச்சு? நிஷா யோசிச்சுக்கோ, இந்த மாதிரி லைஃப்ல நீ நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். இப்பவும் உனக்கு நான் ஓகேவா? உள்ளிறங்கிய குரலில் கேட்டான். அப்போ ஒன்று பண்ணலாமா? ஐயையோ வேண்டாம்னு சொல்லிடுவாளோ? மனதிற்குள் பயந்தவாறு என்ன என்று கேட்டான். நான் ஒவ்வொரு தடவை டிசப்பாயின்மெண்ட் ஆகும்போதும் நோட் பண்ணி வைக்கிறேன். அதை டேலி பண்ணுற மாதிரி எனக்கு ரொமான்டிக்காக ஏதாச்சும் கொடுங்க, சரியா? பயம் நீங்கி அவன் முகம் மலர்ந்தது. என்ன பார்த்தி, பதிலே காணோம்? இது கூட ஓகே இல்லையா? அப்போ சரி, நான் வேற ஏதாச்சும் யோசிக்கிறேன். இல்லை இல்லை, இதுவே ஓகே தான் என்றான் அவசரமாக. சின்னதாக சிரித்தாள் அவள். இப்போ உன்னை டேலி பண்ணவா? வாட்? விழி விரித்து ஆச்சரியமாக கேட்டாள். உண்மையில் அவன் உடனே ஒத்துக்கொண்டு இப்படி செயலில் இறங்குவான் என்று அவள் நினைக்கவே இல்லை. நிஷா பேபி செல்லமாக அவன் அழைக்க இன்னும் திகைத்தாள் அவள். I love you சொல்லும்போதே ஏற்பட்ட வெட்கத்தை மறைக்க தலையை அழுந்த கோதி யாரும் பார்த்து விடாதவாறு முகத்தை ஜீப்பின் பக்கம் திருப்பிக் கொண்டான் பார்த்திபன். திரும்பியவன் திகைத்தான். இன்பரசன் உள்ளே அமர்ந்து கையில் இருந்த ஃபைலை பார்த்து கொண்டு இருந்தான். அவசரமாக போனை காதில் இருந்து எடுத்து, சார் கிளம்பலாமா என்றான். பேசிட்டு வாடா. இல்லை சார், பேசிட்டேன் என்று அவசரமாக நிஷாவிடம் சொல்லி அழைப்பை துண்டித்துவிட்டு ஜீப்பை உயிர்ப்பித்தான். சஞ்சீவன் ஸ்பான்சர் பண்றது இந்த 4 பசங்களுக்கு தானா? ஃபைலை ஆராய்ந்தவாறே கேட்டான் இன்பரசன். ஆமாம் சார், 2 பசங்க 2 பொண்ணுங்க. ஹரி, கேசவ், பானுப்ரியா, ஷண்மதி. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.